அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. என்ன மாதிரியான விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன அனுகூலங்கள் உருவாக போகிறது, எந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாக பெறுவீங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் உருவாகுங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு புது வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக பெறலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியுங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா உறவினர்களால் குடும்பத்தில் பார்க்கும் பொழுது அவ்வப்போது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறதுனால பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிக்க பாருங்க. குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அதே மாதிரி வாகனத்தில் செல்லும்போது சற்று கூடுதல் கவனம் இருக்கணுங்க. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கவும் செய்யலாம். சிலருக்கு பதவி மாற்றமோ இல்லை இடம் மாற்றமோ ஏற்படுங்க. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது சற்று பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமோ போதுமான ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வியாபாரத்தில் புது புது யுக்திகளை நீங்கள் கையாளுவீங்க. புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் வியாபாரத்துலேயும் அல்லது தொழிலையும் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையை காணப்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பும் தருவாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அனைத்து காரியங்கள்லையுமே வெற்றி உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாக பெறும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாங்க. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அளவோடு பேச பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படலாம். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படுங்க. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாகவே இருப்பாங்க. சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஒரு மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் விற்பனை அதிகரிக்கிறதுடன் லாபமும் படிப்படியாக உயரலாம். ஆனாலும் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலமாக ஆதாயம் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் வேலை சுமை சற்று கூடுதலாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலமாகவும் இருக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் பல வகைகள்லையும் அனுகூலங்களையும் நன்மைகளையும் அடைவாங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது எதிர்பார்த்ததை விடவும் விற்பனை லாபமும் கூடுதலாக கிடைக்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டங்க.
சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படலாம். பற்றுவரவில் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா வருமானம் சற்று ஏறக்குறைய தாங்க இருக்கப்பெறும். திடீர் யோகம் ஒரு சிலருக்கு உருவானாலும் அதற்கு நிகரான பலன்களும் அல்லது செலவினங்களும் தங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வெளிநாடு முயற்சிகள் உடனடியாக கைகூடாது. சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. வியாபாரத்தில் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிகள் நிலவும் அப்படிங்கிறதுனால எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் பார்க்க வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதால முடிவுகளை தெளிவாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்க நீங்க கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து எடுப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. உங்களுடைய கடுமையான முயற்சிகள் அனைத்துமே கண்டிப்பாக வெற்றியை தரும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால கூட பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா இடமாற்றத்துடன் கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்டவை கிடைக்க சாத்தியம் அமைஞ்சிருக்கு. ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல அதிலும் குறிப்பாக சொத்து சம்பந்தமாக பிரச்சனைகள் நீடித்தாலும் கூட குடும்பத்தினர் அப்படி இல்லைன்னா மூத்தவர்களினுடைய ஆலோசனை, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய உதவியுடன் சுமூகமாக தீர்ப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கிரகங்கள் அமைக்குங்க. அதே மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டுவது அப்படி இல்லைன்னா வீடு வாங்குறது, பழைய வாகனத்திற்கு பதிலாக புதிய வாகனம் வாங்குறது உள்ளிட்டவை சாதகமாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினர் உங்கள் முயற்சிக்கும் ஆதரவாகவே இருப்பாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீண்ட காலமாக ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாம இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாகவும் ஓரளவுக்கு இந்த விஷயங்கள்ல பலமாக இருக்கிறதுனால பாக பிரிவினைகளை சுமூகமாக பேசி முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல நீங்க போட்டிருந்த முதலீடுகள் பார்த்தோம் அப்படின்னா சிறிது கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து பலன்களையோ அல்லது லாபத்தையோ கொடுக்கலாம். ஆனால் தற்சமயம் வந்து கொஞ்சம் மந்தமாக செல்லும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பெரிய அளவில் வந்து வாய்ப்புகளோ இல்லை பெரிய அளவில் லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகளோ தற்சமயத்திற்கு கிடையாதுங்க. கொஞ்சம் பொறுமையை காப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அதிக உழைப்பு, நீண்ட நேர பணிகள் இதெல்லாம் வந்து அடிக்கடி உருவாகலாம் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து திட்டமிட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சில நேரங்களில் அதிக உழைப்பு, நீண்ட நேர பணிகள் செய்ய வேண்டியதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய உடலையும் மனதும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோர்வாக்கலாம். அதனால் கொஞ்சம் வந்து ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனத்தை செலுத்துங்க.